வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் வேகமான வளர்ச்சி மூலம் உலக நாடுகளுக்கு நல்ல யோசனைகள் கிடைத்து வருகின்றன. ஜெனீவாவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. தமிழகத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுபத்தோரு புதிய சாலைகள் அமைக்க திட்டம். தஞ்சாவூரில் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி பேட்டி. ஜிஎஸ்டி குறித்து சிறு வணிகர்கள் தெரிவிக்கும் யோசனைகளுக்கு மதிப்பளிக்கப்படுவதில்லை. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கோவை தொழிலதிபர் சந்திப்பு தொடர்பான வீடியோ வெளியான விவகாரம். வருத்தம் தெரிவித்தார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. மதுபான முறைகேடு வழக்கு. தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு. கொல்கத்தா மருத்துவமனை பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடியரசுத் தலைவர் பிரதமருக்கு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் கடிதம். குறுகிய தூர மேற்பரப்பு வான் ஏவுகணை சோதனை வெற்றி. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு சாதனை. பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி முனைவர் பட்டங்களின் தரத்தை மேம்படுத்த கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சென்னை விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தல். நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மின்னணு மற்றும் டெலிமாட்டிக்ஸ் உற்பத்தி நிறுவனத்தை அமைக்க தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் சிகாகோவில் கையெழுத்தானது. வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் அரையிறுதிக்குள் நுழைந்தது இந்தியாவின் தனிஷா கிறிஸ்டோ துருவ் கபிலா கலப்பு இரட்டையர் அணி.
இனி விரிவான செய்திகள். பல்வேறு துறைகளில் இந்தியாவின் வேகமான வளர்ச்சியின் மூலம் உலக நாடுகளுக்கு நல்ல யோசனைகள் கிடைத்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் உள்ள இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், வாழ்க்கையில் கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி நிச்சயம் வெற்றியை தேடித்தரும் என்று கூறினார். இந்தியாவின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்த ஜெயசங்கர், இதன் மூலம் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட நாடுகளும் பாடங்களை பெற்று வருவதாக கூறினார்.
Modern India is also getting built brick by brick, step by step, building by building. Just as we pay homage to our Doctor Ambedkar here, the cause of social justice, the idea of inclusive growth, of rule of law is gaining ground and is today very central uh, to the policies and activities of the government.
மேலும் பேசிய ஜெயசங்கர், சீனாவுடனான எல்லை பிரச்சினை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எழுபத்தைந்து சதவீதம் நிறைவடைந்திருப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுபத்தோரு புதிய சாலைகள் அமைக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் இன்று தஞ்சாவூர் விக்கிரவாண்டி இடையிலான புதிய புறவழிச்சாலையை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கிய இந்த புறவழிச்சாலை பணியானது தஞ்சாவூர் சோழபுரம், சோழபுரம் சேத்தியாத்தோப்பு என இரு பிரிவுகளாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக திருச்சி வந்த அவர் பின்னர் ஹெலிகாப்டர் மூலம் கும்பகோணம் சென்று நாதன் கோவிலில் உள்ள ஜெகநாதன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருக்கு பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை பணிகள் விரைவில் முடிக்கப்படும் என்று கூறினார். தமிழக அரசு இந்த பணிகளுக்கு நல்ல ஒத்துழைப்பு அளித்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நாடு முழுவதும் இருபத்தி நான்கு பசுமை சாலைகள் அமைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் கூறினார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு எழுபத்தோரு புதிய சாலைகள் அமைக்கப்படவிருப்பதாகவும் தெரிவித்தார்.
Tamil Nadu that we will make the road uh, infrastructure in Tamil Nadu to end of twenty-four A, it will be equivalent to U S A. We are the now not largest, we are the number one highway network in India.
ஜிஎஸ்டி குறித்து சிறு வணிகர்கள் தெரிவிக்கும் யோசனைகளுக்கு மதிப்பு அளிக்கப்படுவதில்லை என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம் செய்துள்ளார். கோவையில் தொழிலதிபர் ஒருவர் ஜிஎஸ்டி குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கேள்வி எழுப்பியது குறித்து எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, ஜிஎஸ்டி மற்றும் பண மதிப்பிழப்பு ஆகியவற்றின் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். இது தொடர்பாக யோசனைகளை கூறினால் மத்திய அரசு அதனை கவனத்தில் கொள்வதில்லை என்றும் ராகுல் காந்தி விமர்சனம் செய்துள்ளார். இதனிடையே கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், ஜிஎஸ்டி விவகாரத்தை பெரிதாக்காமல் மேம்பாடு குறித்து தொழில்துறையினர் தங்களது கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பகிர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கோவையில் தொழில்துறையை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதியளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஜிஎஸ்டி பத்தி கேள்வி கேட்கறது அப்படிங்கிறதுல இல்ல இஷ்யூ. நெரட்டிவ் எப்படி எடுத்தாங்க அவங்க? ஜிஎஸ்டி பத்தி கேள்வி கேட்டா நீங்க மிரட்டுவீங்களா? ஜிஎஸ்டி பத்தி கேள்வி கேட்டதை நாங்க வந்து ஒண்ணு கேட்கவும் இல்ல. இன்ஃபேக்ட் ஜிஎஸ்டி பத்தி கேள்வி கேளுங்கிறதான ஒரு அமைச்சரே வராரு. நாங்க ஜிஎஸ்டி பத்தி கேட்க மாட்டோங்க, நீங்க சொல்ற கிரிட்டிசிசம் நாங்க எடுத்துக்க மாட்டோம்னா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா நாங்க வந்து இங்க வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இந்நிலையில் கோவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் தொழிலதிபர் பேசியது குறித்த வீடியோ பொதுவெளியில் பரவியதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வருத்தம் தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பதிவில் அந்த தொழிலதிபர் தமிழ்நாட்டின் வணிக சமூகத்தின் தூணாக இருக்கிறார் என்றும் மாநில மற்றும் தேசத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்து வருகிறார் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனை மருத்துவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோருக்கு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் கடிதம் எழுதியுள்ளனர். கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நியாயம் கேட்டு மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அரசு முன்வந்த போதிலும் பேச்சுவார்த்தையை நேரலையாக ஒலிபரப்ப வேண்டும் என மருத்துவர்கள் கோரிக்கை வைத்திருப்பதால் பேச்சுவார்த்தை நடைபெறுவதில் முட்டுக்கட்டை நீடிக்கிறது. இந்நிலையில் தங்களது பிரச்சினைக்கு தீர்வு காண குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் narendramodi ஆகியோர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து அவர்கள் எழுதியுள்ள கடிதத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு பாதுகாப்பற்ற உணர்வு ஏற்பட்டிருப்பதாகவும், எனவே அனைத்து மருத்துவர்களுக்கும் மற்றும் மருத்துவ பணியாளர்களுக்கும் உரிய பாதுகாப்பு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் ஏற்கனவே ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் சிபிஐ தொடர்ந்த வழக்கு காரணமாக அவர் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் தம்மை சிபிஐ கைது செய்ததை எதிர்த்தும் தமக்கு ஜாமீன் வழங்க கோரியும் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்று அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. பத்து லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்த வேண்டும் எனவும் வழக்கு தொடர்பாக பொது தளத்தில் விவாதிக்க கூடாது என்றும் நிபந்தனை விதித்துள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் புயான் ஆகியோர் இந்த தீர்ப்பை வழங்கினர். ஜாமீன் வழங்கப்பட்டதை அடுத்து திகார் சிறையிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலையானார். அப்போது அவரை ஆம் ஆத்மி கட்சியினர் உற்சாகமாக வரவேற்றனர். மும்பையில் நடைபெற்ற வர்த்தக வாரியம் தொடர்பான மூன்றாவது கூட்டம் மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த கூட்டத்தில் பல்வேறு ஆலோசனைகளும் கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டதாக தெரிவித்தார். இவை அனைத்தும் தொழில் மற்றும் வர்த்தகத்துறையின் வளர்ச்சிக்கு பயனளிக்கும் வகையில் இருப்பதாக அமைச்சர் கூறினார். வணிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே இணைப்பை வலுப்படுத்தும் வகையில் இரண்டு புதிய இணையதளம் அறிமுகம் செய்யப்படும் என்றும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். L and T semi conductor நிறுவனத்துடன் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி தொழிற்சாலை, எரிசக்தி, தொலைத்தொடர்பு உள்ளிட்ட துறைகளில் அதிநவீன தொழில்நுட்ப உபகரணங்கள் தயாரிக்கப்பட உள்ளன. இதுகுறித்து மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த ஒப்பந்தம் இந்தியாவின் செமி கண்டக்டர் உற்பத்தி திறனை ஊக்குவிப்பதுடன் சர்வதேச சந்தையில் இந்தியாவின் தயாரிப்புகளை முன்னிறுத்துவதற்கு துணை நிற்கும் என குறிப்பிட்டுள்ளார். சிறப்பு தூய்மை இயக்க பிரச்சாரத்திற்கான இணையதளம் அறிமுகம் உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம். சிறப்பு தூய்மை இயக்க பிரச்சாரத்திற்கான இணையதளத்தை மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் இன்று தொடங்கி வைத்தார். காணொலி காட்சி மூலம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர், இந்த சிறப்பு தூய்மை இயக்க பிரச்சாரம் மூலம் மக்களிடையே மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். குறிப்பாக அனைத்து மத்திய அரசு அலுவலகங்கள் இந்த இயக்கத்தில் பங்கேற்கும் என்றும் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை இந்த இயக்கம் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் நிறுவனங்கள் விற்பனை சார்ந்த போட்டியில் குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு சார்பாக செயல்பட்டதற்கான ஆதாரங்களை இந்திய போட்டி ஆணையம் திரட்டியுள்ளது. தனியார் நிறுவனங்களின் தயாரிப்புகளை ஆன்லைன் வாயிலாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு சேர்க்கும் பொது தளமாக அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் போட்டி மரபுகளுக்கு மாறாக குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இவ்விரு நிறுவனங்களும் செயல்பட்டது இந்திய போட்டி ஆணையத்தின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் நிறுவனங்கள் விரைவில் தங்கள் பதிலை அளிக்க உள்ளன. ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெற்றது. ஹரியானா சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக அக்டோபர் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் போட்டியிட மனு தாக்கல் செய்ய நேற்று கடைசி நாளாகும். இதைத் தொடர்ந்து இன்று மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. வரும் பதினாறாம் தேதி மனுக்கள் திரும்ப பெற கடைசி நாளாகும். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெற்றது. பண்டிகை காலங்களில் இனிப்பகங்களில் விற்பனை செய்யப்படும் இனிப்பு மற்றும் பால் பொருட்களில் கலப்படம் உள்ளதா என்பது குறித்து ஆய்வு நடத்துமாறு மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாடு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேச உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர்களுக்கு மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் கடிதம் எழுதியுள்ளது. இந்த ஆய்வின் போது நெய், பன்னீர் போன்ற பால் பொருட்கள், பால், இனிப்பு மற்றும் கார வகைகளில் கலப்படம் செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் அதன் தரம் குறித்தும் அடிக்கடி ஆய்வு நடத்துமாறு அறிவுறுத்தியுள்ளது. இந்தியா மற்றும் அமெரிக்க ராணுவத்தின் இருபதாவது கூட்டு பயிற்சி ராஜஸ்தானில் நடைபெற்று வருகிறது. ராஜஸ்தானின் ஜெய்ப்பூர் நகரில் யூத் அபியாஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற பெயரில் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இதில் இரு நாட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக கூட்டு பயிற்சியில் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த கூட்டு பயிற்சி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பதினான்கு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த பயிற்சியில் ராஜஸ்தானின் ராஜ்புட் படைப்பிரிவை சேர்ந்த அறுநூறு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்கா சார்பில் அலாஸ்காவை அடிப்படையாக கொண்ட பதினோராவது படைப்பிரிவினர் கலந்து கொண்டுள்ளனர். தீவிரவாதிகளின் தாக்குதலை முறியடிப்பதற்கான அம்சங்களை உள்ளடக்கிய பயிற்சிகளுக்கு இந்த கூட்டு பயிற்சியில் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. குறுகிய தூர மேற்பரப்பு வான் ஏவுகணை சோதனையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் இந்த சோதனை இன்று நடத்தப்பட்டது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, இந்திய கடற்படை ஆகியவை இணைந்து இரண்டாவது முறையாக இந்த சோதனையை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இதன் மூலம் மிக குறைந்த உயரத்தில் பறக்கும் அதிவேக வான் இலக்கை நோக்கி தாக்கும் ஏவுகணை என்ற பெருமை கிடைத்துள்ளது. எதிரிகளின் ஏவுகணையை இடைமறித்து தாக்கும் வகையில் இந்த ஏவுகணை தயாரிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி முனைவர் பட்டங்களின் தரத்தை மேம்படுத்த கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். சென்னை ஆளுநர் மாளிகையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் தமிழ்நாட்டில் உயர்கல்வியின் சிறப்பு குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தரவரிசையில் தமிழ்நாட்டில் சிறந்து விளங்கிய கல்வி நிறுவனங்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஐ ஐ டி மெட்ராஸ், அண்ணா பல்கலைக்கழகம், தேசிய தொழில்நுட்ப கழகம் திருச்சி, கோயம்புத்தூர், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், வேலூர் கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட பதினொன்றுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் R N Ravi, Chennai I I T மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் தேசிய அளவில் சிறந்து விளங்குவதாக பாராட்டு தெரிவித்தார். பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி முனைவர் பட்டங்களின் தரத்தை மேம்படுத்த கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார்.
We are, we are doing better in our I P. I think we have to great, put greater emphasis on that for the purpose of our N I F ranking, for the purpose of our nation's growth. So quality of P H D and thrust on I P, intellectual property. These two things I would urge on all of you.
இந்நிகழ்ச்சியில் ஐ ஐ டி மெட்ராஸ் இயக்குநர் காமகோடி, திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் இயக்குநர் அகிலா, ஆளுநரின் செயலாளர் கிர்லோஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஓசூரில் மேம்பட்ட மின்னணு மற்றும் டெலிமாட்டிக்ஸ் உற்பத்தி நிறுவனத்தை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆர் ஜி பி எஸ் ஐ நிறுவனத்துடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது. அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் தொழில் முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக சிகாகோவில் நடைபெற்ற நிகழ்வில் ஓசூரில் நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் உற்பத்தி நிறுவனம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக அரசுக்கும் ஆர் ஜி பி எஸ் ஐ நிறுவனத்திற்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வின் போது ஆர் ஜி பி எஸ் ஐ நிறுவனத்தின் தலைவர் நானுவா சிங், முதன்மை அலுவலர் ரவிக்குமார் மற்றும் உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். இத்துடன் தமது பதினேழு நாள் அரசுமுறை பயணத்தை முடித்துக் கொண்டு அமெரிக்காவிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை புறப்பட்டார். சிகாகோ விமான நிலையத்தில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் அவரை வழியனுப்பி வைத்தனர்.
சேலத்தில் தொடங்கப்பட்ட ஏரியில் நீர் நிரப்பும் திட்டம் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் இன்று அவரை விவசாயிகள் சந்தித்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றுவதில் அஇஅதிமுக அரசுக்கு இருந்த பங்களிப்பு குறித்து தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டதில் தங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக கூறினார். இதன் மூலம் விவசாயிகளின் நீண்டகால கோரிக்கை நிறைவேறியிருப்பதாகவும் தெரிவித்தார். அதே நேரத்தில் திமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
ஆமா, அதுவும் கொண்டாந்தோம், அதுவும் ஆம வேகத்துல நடக்குது. நானும் மெல்ல மெல்ல சட்டமன்றத்தில் பேசினேன், உங்கள் தொலைக்காட்சியின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக கருத்துக்களை தெரிவித்தேன். அப்பப்போ குரல் கொடுக்கும்போது ஒரு நாலு ஏரி நிரப்புறாங்க. இப்படியே மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏரிக்கு பக்கமாக இப்போ தண்ணி வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டேன். எஞ்சி ஏரிகள் விரைவாக இந்த பணி நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த அரசின் கோரிக்கை வச்சிருக்கிறோம். சட்டமன்றத்தில் இதை பேசினேன். நான் வச்ச கோரிக்கை அடிப்படையில் நீர்வளத்துறை அமைச்சர் கூட வந்து பார்வையிட்டு போனார். ஆனாலும் வேகமாக அந்த பணி நடைபெறல.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். மாம்பழ விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி ஆண்டுதோறும் கிருஷ்ணகிரியில் நடைபெற்று வருகிறது. அதன்படி முப்பதாவது கண்காட்சி கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரியில் தொடங்கிய கண்காட்சியை மாநில உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதில் தோட்டக்கலை, வேளாண் துறை, செய்தி மக்கள் தொடர்பு துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. விழாவில் உரையாற்றிய அமைச்சர் செப்டம்பர் மாதத்திலிருந்து நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை மேலும் உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். சென்னை அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் புற்றுநோய்க்கான கதிர்வீச்சு சிகிச்சை நூற்றாண்டு விழாவில் மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் கலந்து கொண்டு சுமார் மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான கருவிகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் புற்றுநோய் பிரச்சினைக்கு உரிய நேரத்தில் தீர்வு கண்டு சிகிச்சை அளிக்க அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன்படி அரசு மருத்துவமனைகளில் நவீன கருவிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுவதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். முதலமைச்சரின் அமெரிக்க பயணம் தோல்வி என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தில் தமிழக அரசு ஒப்பந்தம் செய்துள்ள நிறுவனங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் ஏற்கனவே செயல்படுவதாக தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க சாதகமான சூழலை அமைத்துக் கொடுத்தால் முதலீடுகள் தானாக பெருகும் எனவும் அவர் தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த மேல பெரும்பள்ளம் கிராமத்தை சேர்ந்த செந்தில் குடும்பத்தாருடன் தனது காரில் சென்றுள்ளார். அப்போது சீர்காழி மருத்துவமனை சாலையில் வந்து கொண்டிருந்த போது அவரது காரின் முன்பக்கம் திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதையடுத்து உடனடியாக காரை சாலையோரம் நிறுத்திவிட்டு காரில் பயணித்தவர்கள் பத்திரமாக இறங்கியதால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் காரில் மேலும் தீ பரவாத வகையில் அணைத்தனர். சாலையில் தீப்பற்றிய காரால் சீர்காழி சிதம்பரம் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் இரண்டாவது சீசனுக்காக கொல்கத்தா, காஷ்மீர், பஞ்சாப் போன்ற இடங்களிலிருந்து இன்கா மேரிகோல்டு, காஸ்மஸ், ஃபேன்சி போன்ற அறுபது வகையான விதைகள் கொண்டுவரப்பட்டு சுமார் ஐந்து லட்சம் மலர் செடிகள் பூங்கா முழுவதும் நடவு செய்யப்பட்டிருந்தன. மேலும் சால்வியா, டெய்சி, டெல்பீனியம், டேலியா போன்ற முப்பது வகையான செடிகள் பதினைந்தாயிரம் தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டன. இந்நிலையில் நடவு செய்யப்பட்ட செடிகளில் பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. மலர் தொட்டிகளில் வைக்கப்பட்ட செடிகளில் பூத்து குலுங்கும் மலர்கள் விரைவில் சுற்றுலா பயணிகள் பார்வைக்காக மாடங்களில் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. மேலும் பூங்காவை தயார்படுத்தும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இளைஞர்களின் திறமையை ஆற்றலாக மடைமாற்றும் முயற்சியாக சேலத்தில் மாநில அளவில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் போட்டிகள் நடைபெற்றன. இளைஞர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற இந்த போட்டிகள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டையே மாற்றி காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். இளைஞர்களின் திறனை நூறு சதவீதம் நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிடும் வகையிலான பணிகளை அதிக அளவில் முன்னெடுத்து செயல்படுத்தி வருகிறது மத்திய அரசு. இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் புதுமை கண்டுபிடிப்பு மையங்களை அமைக்க உத்தரவிட்டுள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதுமை கண்டுபிடிப்பு மையம் மற்றும் கணினி அறிவியல் துறை சார்பில் மாநில அளவிலான ஸ்மார்ட் இந்தியா ஏக்கத்தான் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வேளாண்மை, உணவு பதப்படுத்துதல், சைபர் பாதுகாப்பு, பசுமை தொழில்நுட்பம், தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மருத்துவத்தை மேம்படுத்துதல், மரபுசாரா எரிசக்தி என பல்வேறு தலைப்புகள் வழங்கப்பட்டன. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்கள், பொறியியல் கல்லூரிகளில் பயிலும் இளைஞர்கள் தங்களது கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். விவசாயிகள் கடினமான விவசாய பணிகளை கணினி உதவியுடன் எளிதாக செய்யும் வகையிலான கண்டுபிடிப்பு, கண்காணிப்பு கேமரா வாயிலாக பயிர்களின் வளர்ச்சியை கண்டறிந்து அதற்கேற்ப நீர் பாய்ச்சுதல், உரம் இடுதல் கண்டுபிடிப்பு, சமூக வலைதளங்களை அதிகம் பயன்படுத்துவதால் சரியாக தூங்க முடியாதவர்களுக்கான அறிவியல் தீர்வு, சூரிய வெளிச்சத்திற்கு ஏற்ற வகையில் திரும்பிக் கொள்ளும் சோலார் இயந்திரம் என இளைஞர்கள் அமைத்திருந்த அரங்குகள் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தன.
இது வந்து அக்ரிகல்ச்சர் ஃபீல்டுக்காக யூஸ் பண்ணுறது.
கிராப்ஸ் வந்து எப்படி மானிட்டர் பண்ணுறதுன்ற கேமரா கேமரா யூஸ் பண்ணி நம்ம வந்து மானிட்டர் பண்ணலாம். ஒவ்வொரு கிராப்போட இமேஜை வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது அந்த கிராப்போட ஹெல்த்தை வந்து நம்ம அந்த டேட்டா எடுத்து அனலைஸ் பண்ணும்போது அந்த கிராப்போட ஹெல்த் வந்து நமக்கு தெரியும்.
வந்து ஒரு அக்ரி ரோபோட் பண்ணியிருக்கோம். அதாவது விவசாயிகளுக்கு வந்து ஹார்ட் ஒர்க்கை ஸ்மார்ட் ஒர்க் ஆகுற மாதிரி ஒரு ரோபோ பண்ணியிருக்கோம். இதில் வந்து மூணு மூணு ப்ராசஸர் இந்த அக்ரி ரோபோட் வந்து பண்ணும். ஒன்று வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் பண்ணும், இன்னொன்று கிராஸ் கட் பண்ணும், இன்னொன்று சீடு சோயிங் பண்ணும். அதாவது நம்ம இருந்த இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் அளவுக்கு இந்த ரோபோட் வந்து அதுவே போ நம்ம மேனுவலாக கையில் கண்ட்ரோல் பண்ணோம், அதுவே போய் இந்த மூணு வேலையும் ஒரே இடத்துல முடிக்கும்.
திறமைக்கும் தேவைக்குமான இடைவெளியை நிரப்பினாலே போதும், நாடு வளர்ச்சி பாதையில் நடைபோட துவங்கிவிடும். ஏனென்றால் கோடிக்கணக்கான மக்கள் தொகையை கொண்ட நமது நாட்டில் தேவைகளுக்கும் குறைவில்லை, திறமைக்கும் பஞ்சமில்லை. இரண்டையும் இணைக்கும் பாலம்தான் வேண்டும். அதை ஏற்படுத்துகிறது மத்திய அரசின் ஸ்மார்ட் இந்தியா இயக்கத்தான் போட்டிகள். மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு கண்டுவிடுவது இளைஞர்களின் பலமாக உள்ளது. அவர்கள் முன்பு சவால்களை வைத்தால் அவற்றை சாதனையாக மாற்றும் திறன் கொண்ட இளைஞர்களுக்கு ஸ்மார்ட் இந்தியா இயக்கத்தான் போட்டிகள் மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்துள்ளன என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து G Vijayakumar.
Vietnam open badminton கலப்பு இரட்டையர் ஆட்டத்தில் இந்திய வீரர்கள் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றனர். வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் போட்டித் தொடர் அங்குள்ள ஹோச்சி மின் நகரில் நடைபெற்று வருகிறது. இதன் காலிறுதிப் போட்டியில் இந்தியாவின் டனிஷா கிறிஸ்டோ, துருவ் கபிலா இணை சக நாட்டு வீரர்களான சதீஷ் கருணாகரன் மற்றும் ஆதியா வாரியத் உடன் மோதியது. இதில் டனிஷா கிறிஸ்டோ, துருவ் கபிலா இணை பதினான்குக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தொன்றுக்கு பத்து, இருபத்தொன்றுக்கு பதினான்கு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றனர். இதேபோல் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் தருண் மன்னப்பள்ளி ஜப்பான் வீரரிடம் தோல்வியுற்றார். தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா ஒரே நாளில் ஒன்பது தங்கப் பதக்கங்களை குவித்தது. தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டி சென்னை நேரு விளையாட்டரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் மகளிர் வட்டு எறிதல் போட்டியில் இந்திய வீராங்கனை அனிஷா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இவர் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்று மீட்டர் தூரத்திற்கு வட்டு எறிந்து முந்தைய சாதனையை முறியடித்தார். மகளிருக்கான நானூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் இந்திய வீராங்கனை நீரு பதக் ஐம்பத்து நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் வினாடிகளில் கடந்து தங்கப்பதக்கம் வென்றார். இந்தியாவின் சாண்ட்ரா மோல் சாபு ஐம்பத்து நான்கு புள்ளி எட்டு இரண்டு வினாடிகளில் கடந்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவருக்கான நூற்று பத்து மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் இலங்கை வீரரான டபிள்யூ பி சாண்டன் கோஷலா தங்கப்பதக்கம் வென்ற நிலையில் இந்திய வீரர் நயான் பிரதீப் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.